சா ப சா ப சா. சிவாய நம, குருபியோ நம. இதில் இன்று நாம் சிந்திக்கக்கூடிய ராகம் கம்பீர நாட்டை. அதாவது கர்நாடக சங்கீத இசையில் இது 36வது மேளகர்த்தா ராகத்திலிருந்து பிறந்த ஜன்னிய ராகமாக கருதப்படுகின்ற ராகம், அதாவது ஜலநாட்டை. இதை என்ன பண்ணுவோம், இதை இல்லை என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னால், இதை ஒரு சுரத்தை நம்ம வந்து வந்து சிந்திப்போம் அப்படின்னா, இதனுடைய ராகம் தமிழ்பண் அப்படின்னு எடுத்துட்டோம் அப்படின்னா, ராகம் கம்பீர நாட்டை, தமிழ்பண் கம்பீர நட்டபாடை. அப்போ இந்த நட்டபாடை அப்படின்னு எடுத்துட்டோம்னா, கோயில்களில் முதன் முதலில் நம்ம சுவாமி எழுந்தருதலோ இல்லைன்னா முதலில் பாடக்கூடிய பாடல்கள் அப்படின்னு எடுத்துட்டாலும் சரி, சபையில் பாடக்கூடிய ராகத்தில் நாட்டை முதன்மையாக எடுத்துக்கொள்கிறோம். இன்னொன்று என்னென்னா, கச்சேரிகளில் முதன்மையாக பாடக்கூடிய ராகம் நாட்டை என்று எடுத்துக்கிறோம். இன்னொன்று என்ன அப்படின்னா, இதில் ஒரு முக்கியமான குறிப்பு இருக்குது. அதில் என்ன குறிப்பு அப்படின்னு நம்ம எடுத்துக்கிறோம்னா, நம்ம பழமையான ராகம்னு எடுத்துக்கிறோம், உன்னதமான ராகம்னு எடுத்துக்கிறோம். இதை இன்னொரு வகையில் பார்க்கும்பொழுது தஞ்சை அப்ரஹாம் பண்டிதர் இசைக்கு ரொம்ப மிக முக்கியத்துவம் கொடுத்து இசையை பற்றிய ஒரு விஷயத்தையும் நமக்கு சொல்லி கொடுத்து ஒரு இசையை பற்றிய வளர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறார். எப்படி என்று எடுத்துக்கொண்டால், நம்ம இசை உடல் மற்றும் மனதில் என்னது ஆழமான தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய மூளை அலைகள் எல்லாம் மெதுவாகவும் வேகமின்றியும் அமைதியாகவும் ஒரு சூப்பரான தியான நிலைக்கும் அது கொண்டு செல்லும் என்று குறிப்பு கொடுத்திருக்கிறார். எப்படின்னா, கற்க கசடர கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக என்ற பொய்யா மொழிக்கு ஈக்குவலாக சொல்றார். எப்படின்னா, வளர்ச்சி நம்முடைய மூளை விளங்கி திறமையுடன் செயல்படும் திறன். எப்படி மூளையுடன் செயல்படும் திறன் எப்படி கிடைக்கும் அப்படின்னா, சுவாசம் மற்றும் இதய துடிப்பு இதை எப்படி நம்ம அதுக்கு தகுந்தாற் போல மனநிலையை ஏற்படுத்திக்கணும் அப்படிங்கிறது தான் இதனுடைய முக்கியமான இன்னொரு விஷயம். என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, வீணையினுடைய நாதத்தை கேட்டு, அதாவது மனித உடலின் அமைப்பு போலவே தான் வீணை இருப்பதாலோ என்னவோ தெரியவில்லை, கம்பி கருவிகள் மூலம் இசைப்பதன் மூலமாக கருப்பையில் இருக்கக்கூடிய குழந்தை அந்த தெய்வீக இனிமையான இந்த இசையை கேட்டு உணர்ந்து இந்த கர்ப்பிணி பெண்களுடைய மனம் வந்து நிதானமாக இருக்கும் பொழுது அதை டெய்லி கேட்டதுனாலையும் அதை வந்து மனனம் செய்த குழந்தையின் மூலமாக சுகப்பிரசவம் என்ற உறுதித்தன்மையை சொல்லியிருக்கிறார்கள். அதுக்கு என்ன அப்படின்னா கேட்டல் புலன். அப்போ இந்த ராகத்தை நம்ம கேட்டால் இன்னொரு மருத்துவ குறிப்பு என்னது? கேட்டல் புலன். முதல்ல என்னது? சுவாசம் மற்றும் அதனுடைய நிதானமான தன்மை. இன்னொன்று என்ன எடுத்துக்கலாம், மன அழுத்தத்தை குறைப்பதனால தான் எல்லாமே சுவாசம் வந்து சீராக இருக்கும் பொழுதுதான் நமக்கு ஒரு நல்ல நிலையை ஏற்படுத்தி கொடுப்பார் இறைவன். இன்னொன்று என்ன அப்படின்னா இன்னொரு பகுதியை எடுத்துக்கிறோம். என்னன்னா நீ த ப மா க ரி ச அப்படின்னு எடுத்துட்டு சகசிரம், அது அப்புறம் வந்து விஷுக்தி, அநாகதம், மணிபூரகம், சுவாதிஷ்டானம், இதெல்லாமே வந்து ஒவ்வொன்றாக வேலை செய்யுமா. அதாவது ஆகதம் அநாகதம்னு எடுத்துக்கிறோம். உடம்பை பொறுத்தவரையில் மருத்துவ ரீதியாக அவர் என்ன சொல்லியிருக்கார் அப்படின்னா, ஏகநாயகனை இமையவர்க்கு அரசை, ஏகநாயகனை இமையவர்க்கு அரசை, என்னுயிர்க்கமுதினை எதிரில் போகநாயகனை புயல் வினர்க்கு அருவி, போகநாயகனை புயல்வனர்க்கு அருவி. கேட்க கேட்க உணர்வின் மூலமாக கருப்பையில் இருக்கக்கூடிய குழந்தையின் காதில் சென்று ஒரு சுகப்பிரசவத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் பொழுது எல்லா விதமான சக்தியையும் இறைவன் நமக்கு கொடுப்பார் என்பதை இதன் மூலம் நமக்கு விளங்குகிறது. என்னது அப்படின்னா, கற்க கசடர கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக. எப்படி பாடலாம் நாட்டை ராகத்தில்? கற்க கசடர கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக. இதை எதை குறிக்கிறது என்றால் இந்த கேட்கும் திறனை குறிக்கிறது. நம்ம நினைவாற்றலை வந்து நம்ம வந்து நன்றாக தெளிவாக சிந்தித்து அதை வெளிக்கொணர்வதன் மூலமாகவும் நம்மளுடைய ராகம் மட்டுமில்லை, நம்மளுடைய உடல் மட்டுமில்லை, மருத்துவ ரீதியாக புத்துணர்ச்சி பெறுகிறது. அப்போ புத்துணர்ச்சி எப்போ பெறும்? கேட்க கேட்கத்தான் பெறும். இதற்கு ஒரு சின்ன குறிப்பு என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, நம்ம திருஞான சம்பந்தர் வந்து சங்குநாதம் ஓம்காரம் அப்படின்னு சொல்லி எடுத்து தாளபுரீஸ்வரர் கோயிலில் உள்ள நம்ம இறைவன் இறைவியை நினைத்து ஒரு பாடலையும் அவர் பாடியிருக்கிறார். அதுக்கு ஒரு எக்ஸாம்பிளான ஒரு சிறிய விஷயத்தை நான் உங்களிடம் பகிர்ந்து கொள்கிறேன். அதாவது தன்னுடைய ஊமை மகன் பேசும் ஆற்றலை பெற வேண்டும் என்று மந்தாகினி என்னும் பெண்மணியின் மகனான விஸ்வநாதனை அழைத்து கொண்டு இத்தலம் வந்து திருத்தீர்த்தத்தில் நீராடி இறைவன் இறைவியினுடைய நினைவை வழிபட்டு, அதாவது 42 கிராம் தங்கத்தில் உள்ள தாளம் செய்து கோயிலுக்கு அளித்திருக்கார். ஏன் கோயிலுக்கு அளித்தாங்க?
வாய் பேச முடியாத அந்த குழந்தை பேசுவதற்குண்டான சூழலையை ஏற்படுத்தி கொடுத்ததனால் அதற்கு பின்பு செய்யவும் செய்யலாம், முன்னாடியும் செய்யலாம். செய்தால் நமக்கு சிதம்பரேஸ்வரருடைய, அதாவது நம்ம கைலாயநாதருடைய நம்முடைய அருள் வந்து நமக்கு கிடைக்கும். அதுக்கு இன்னொரு விஷயம் என்ன சொல்றாங்க, ஞானப்பால் அருந்திய திருஞான சம்பந்தர் கூட சிவனை வந்து பற்றி பாடியிருக்கிறார். ஆனால் அவருக்கும் அந்த பேச்சுத்திறன் வந்து 3 வயதிலேயே எந்த குழந்தையாவது நன்றாக தெளிவாக பேசுவதற்கு முடியுமா? முடியாது இல்லையா? அதை எப்படி நம்ம சிந்திக்கிறோம் அப்படின்னா, தோடுடைய செவியன் விடையேறியோர் தோவென் மதிசூடி காடுடைய சுடலை பொடி பூசியன் உள்ளம் கவர்கள்வன் ஏடுடைய மலரான் முளை நான் பணிந்தே தருள் செய்த பீடுடைய மலரான் முனை நல் பணிந்து பிரம்மாபுரம் ஏவிய எம்மான் இவனன்றோ என்று அவர் ஞானப்பால் குடித்ததுனால வந்த அந்த ஞானமும், இந்த மந்தாகினியினுடைய மகன் பேசுவதற்குண்டான ஞானத்தை கொடுத்த அந்த இறைவன் இறைவியை நாம் தினம்தோறும் வணங்குவோம். இன்னொன்று என்ன அப்படின்னா, நம்ம தமிழில் வந்து என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, நம்ம சிந்திச்சோம். என்ன சிந்திச்சோம்? இந்த பண்டிதர், அதாவது யார் பண்டிதர், நம்மளுடைய அப்ரஹாம் பண்டிதர் வந்து ஒரு தமிழ் பாடலை வந்து முதல் முதல்ல அவர் அழகாக நம்ம செவிக்கு, நம்மளுடைய வாய்க்கு, நம்மளுடைய உணர்வுக்கு எல்லாத்துக்குமே இறைவனை பற்றி பாடியிருக்கிறாரு. இன்னொன்று என்ன அப்படின்னா, இதுலேருந்து நம்ம என்ன எடுத்துக்கிறோம் அப்படின்னா, டெய்லி வந்து பாடுறதை விட நம்மளுடைய மேடை கச்சேரிகளில் வந்து ஃபஸ்ட்டு நாட்டை ராகத்தை எடுத்து பாடலாம். இன்னொரு கோயில்களில் சென்று நம்ம பாடும் பொழுது நாட்டை ராகத்தை எடுத்து நினைத்து பாடலாம். அதெல்லாம் பாடும் பொழுது நம்மளுடைய என்ன ஆகும், பிரகாசமாகும். மெடிடேஷன் வாயிலாக நம்மளுடைய உடல்நிலை மட்டுமில்லை, மனமும் நமக்கு வந்து ஒத்துழைக்கும், புகழ் கிடைக்கும், கலைகள் வளர்ச்சி அடையும். வாயின் மூலமாக ஏற்படக்கூடிய அந்த வாய் பேச முடியாதவர்களுக்கு கூட அதை பேச முடியும் என்றால், அவர் ஃபஸ்ட்டு இறைவனை நம்ம வணங்கணும் அப்படின்னு சொல்லி சொல்றதுக்கு திருஞான சம்பந்தர் ஒரு குறிப்பு. நம்மளுடைய அப்ரஹாம் லிங்கன் வந்து அடுத்து ஒரு பாடலை வந்து பாடியிருக்கிறார். அதற்கு நொட்டேஷனும் கொடுத்திருக்கிறார். நம்ம பாடலை மட்டும் நாம் சிந்திப்போம். ஏகநாயகனை இமையவர்க்கு அரசை என்னுயிர் காமுதினை எதிரில் போகநாயகனை புயல்வினர்க்கு அருவி பொன்னெழும் சிவிகையா ஊர்ந்த மிகநாயகனை மிகுது கவி வீதி மழலை விண்ணிழே சேரும் கோயில் லோகநாயகனை. இது மட்டும் இல்ல, இன்னொன்று என்ன, இது வந்து என்ன அப்படின்னா ஃபுல்லாகவே சொல்லிடுது. அதாவது உச்சி முதல் பாதம் வரை இருக்கக்கூடிய நாடி நரம்புகளை இயக்கக்கூடிய ஒரு ராகமாகவும் நமக்கு இது வந்து பிடிபடுகிறது. ஏன்னா நமக்கு ஒரு குறிப்பு இருக்கிறது இல்லையா. இன்னொன்று என்ன அப்படின்னா, பிடியதன் ஒரு உமை கொளமிகு கரியது, இது துவங்கக்கூடிய நம்மளுடைய தேவாரத்துல வந்து நம்ம சிந்திக்கக்கூடிய ராகம். அடுத்து ஆதியும் மந்தமும் இல்லா அரும்பெரும் சோதியையாம் பாட கேட்டேயும் வாழ்த்தடங்கன். இது மாணிக்க வாசகர் சிந்தித்த திருவெம்பாவை பாடல் துவக்கத்தில் உள்ளது. இந்த துவக்கத்தில் உள்ளது என்பதற்கு இது ஒரு நமக்கு ஒரு சான்று. இன்னொன்று என்ன அப்படின்னா, அவர் ஞானப்பால் அருந்தியவுடன் சிவனை பற்றிய ஒரு உருவத்தையே அவர் கண்ட உருவத்தை, அதாவது பார்த்ததை வார்த்தையாக நினைத்து பாடுகிறார். எப்படின்னா சிவன் எப்படி இருப்பார்னா, தோடுடைய செவியன் விடையேறி அப்படின்னு சொல்லி பாடியிருக்கார். அடுத்தது இன்னொன்று என்ன அப்படின்னா, அங்கமும் வேதமும் அப்படிங்கிற பாடல், அதுவும் வந்து சிவபெருமான் மேலே பாடப்பட்ட பாடல் தான், தேவாரத்தில் ஒன்று. அங்கமும் வேதமும் அப்படின்னு துவங்கும். அதுக்கு வந்து நம்ம ஒரு மெட்டு என்ன எடுத்துக்கலாம்னா, தன தான தான தன தன தான தான தன தன தான தான தன நானே எடுத்துக்கிறோம். இன்னொன்னுன்னா நம்ம கர்நாடக சங்கீதத்தை எடுத்துக்கொண்டோம்னால், மகா கணபதி மகா கணபதி மனசா ஸ்மராமி. இதுக்கு இணையான ஒரு தமிழ் இசை, ஒரு திரைப்பட இசை பாடல் என்ன எடுத்துக்கிட்டோம்னா, சென்னை செந்தமிழ் மறந்தேன் உன்னாலே, சென்னை செந்தமிழ், சென்னை செந்தமிழ் மறந்தேன் உன்னாலே
சென்னை செந்தமிழ் மறந்தேன் உன்னாலே, சென்னை செந்தமிழ் முழுவதும் மறந்தேன்
அப்படின்னு எடுத்துக்கோம். அடுத்து ஞான விநாயகனே சரணம், நல்லவனே மற்றலாம் வல்லவனே வருக ஸ்ரீ, இதை எடுத்துக்கிறோம். அடுத்தது ஐயங்காரு வீட்டு அழகே, ஐயங்காரு வீட்டு அழகே,
ஐயங்காரு வீட்டு அழகே, ஐயங்காரு வீட்டு அழகே.
இதையும் எடுத்துக்கிறோம். அடுத்தது சுவாமிநாத பரிபாலயா சுமா, இதை எடுத்துக்கிறோம். இது எப்படி பார்க்க போறோம் அப்படின்னா, நறுமுகையே நறுமுகையே நீ ஒரு நாழிகை நில்தாக. அடுத்தது நமக்கு சொரூபமா இந்த ராகத்தினுடைய சொரூபமா எப்படி பார்க்க போறோம்னா, ந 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 ந. இதெல்லாம் பாடும் பொழுதே நம்மளுடைய மூளை கூட ரொம்ப சந்தோஷமான ஒரு சூழ்நிலை கூட கொண்டு விடுது. அப்போ சந்தோஷம்னா எப்போ நல்ல ஒரு ஒருநிலைத்தன்மை எப்போ கிடைக்கும் அப்படின்னு சொல்லும்போது, கிடைக்கிறதோடு மட்டும் இல்லாமல் இறைவனை நம்ம ரொம்ப சிந்திக்க வைக்கிது. இதில் வந்து நமக்கு இன்னொரு ஒரு குறிப்பு என்ன அப்படின்னு சொன்னால், வேலும் மயிலும் துணை என்று எடுத்துக்கொள்ளக்கூடிய அருணகிரிநாதருடைய அருளிய அந்த ஒரு பாடல் திருப்புகழில் வந்து முதல் முதல்ல அவர் வந்து இந்த திருப்புகழை பூரா பாடுறதுக்கு விநாயகரை வேண்டி நாட்டை ராகத்துல தான் பாடியிருக்காரு. அது என்ன அப்படின்னா, கைத்தல நிறை கண்ணே அப்பமோடபல் போரே கப்பிய கரிமோகன் நடிபேணி கற்றிடும் மடியவர் புத்தியில் உறைபவர் கற்பகமென வினை கடிதேகும் மத்தமும் மதியமும் வைத்திடும் மரன் மகன் மற்பொருள் தேரல் உய மதயானை. இதை சிந்தித்திருக்கிறோம். முதலில் உடல் நலம், மனநலம், கேட்கும் திறன், வாய் பேசக்கூட முடியாதவர்கள் திக்குவாயாக இருந்தால் கூட பேசி பேசி கேட்டு கேட்டு அதன் மூலமாக செவியின் மூலமாக உள்வாங்கி நம்முடைய உடலை நலமுடன் வைத்துக்கொள்ள நம்ம எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி வணங்கி பிரார்த்தித்து நீங்களும் இதன் மூலமாக நன்மை பெற வேண்டும் என்று இறைவனை பிரார்த்தனை செய்து கொள்கிறோம்.
மூளை செயல்பாட்டை, சுவாச ஓட்டத்தை சீராக்குவதோடு சுகப்பிரசவத்திற்கும் கூட உறுதுணையாக இருக்கும் இந்த ராகத்தை தொடர்ந்து கேட்டுக்கொண்டே இருங்கள். இசையாசிரியர் திருமதி ஆர். ராமலட்சுமி அவர்களின் ஸ்ரீ அகாடமியும் உங்களுக்கு உறுதுணையாகவே இருக்கும். இந்த ராகத்தோடு ஒன்றிணைந்து வாழ்வியல் செயல்பாடுகளையும் செம்மையாக வைத்து கொண்டால் இங்கு குறிப்பிட்ட பலன்கள் அனைத்தும் கிடைத்தே தீரும். இசை குறித்த மேலும் வேறுபட்ட கோணங்களில் புதிய தகவல்களோடு உங்களை நமது Muthal Media அடுத்த பதிவில் சந்திக்க இருக்கிறது. அதுவரை நன்றி.